வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. வணக்கம் அன்பர்களே, ஐயனின் மைந்தர்களே. நாம் கந்தர் அனுபூதியில் முதல் பாடலான ஆடும் பரிவேல் எனும் பாடலுக்கான விளக்கங்களையும் அதன் பலன்களையும் நாம் பார்த்தோம். இந்த பதிவில் நான் அந்த பாடல் மூலம் என்ன சாதனையை, அதாவது வழிபாட்டை சொல்லுகிறார் என்று பார்ப்போம். வழிபாடு என்றாலே நாம் ஏதாவது பெறுவதற்கு நாம் இறைவனுக்கு செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்று நினைக்க வேண்டாம். நாம் இறைவனையே அடைவதற்கான வழியில் சேருவதே வழிபாடாகும். அதாவது இறைவனை சேர்வதற்கான வழி, அதில் போய் விழுவது படுவது வழிபாடு என்றே வழிபாடு என்ற வாக்கியத்திற்கே அர்த்தமாகும். அதில் இந்த பாடலில் நமக்கு மிக பெரியதான ஒரு வழிபாட்டை ஐயன் அருணகிரிநாதர் நமக்கு உபதேசிக்கின்றார். என்னது என்று பார்த்தோமேயாகில், பாடும் பணியே பணியா அருள்வாய். வைணவத்தில் ஸ்ரீமத் பாகவதம் எனும் கிரந்தத்தில் இறைவனை அடைவதற்கு 10 விதமான வழிகள் சொல்லப்படுகின்றது. அதில் ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணோஹோ ஸ்மரணம் அப்படி என்று முதலில் இருக்கும் மூன்று என்னவென்றால், முதலில் இறைவனை பற்றி கேட்பது, இரண்டாவதாக இறைவனை பாடுவது, மூன்றாவதாக அவரை பற்றி நினைப்பது என்று. அதுவே நமது சிவபுராணத்திலும் இந்த முதல் மூன்றையுமே மிக பெரியதான சாதனையாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் அனைத்து புராணங்களிலும் அனைத்து சமயங்களிலும் பாடுவது என்பது ஒரு மிகப்பெரிய வழிபாடாக அமைந்துள்ளது. பாடுவது என்றால் மிகவும் எளிதான ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்ததான ஒரு வழிபாடாகும். நாம் எதை மறுபடியும் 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 கூறிக்கொண்டே இருக்கிறோமோ அது நமக்குள், நமது ஆழ் மனதிற்குள் பதிந்து நாம் அதுவாகவே ஆகிவிடுவோம் என்று சாஸ்திரங்களும் மனோதத்துவமும் கூறுகின்றன. ஆகையால் தான் நாம் ஒரு இறைவனது நாமத்தையோ அல்லது ஒரு மந்திரத்தையோ இடைவிடாது ஜபித்து கொண்டிருப்பதற்கு காரணம். அது மட்டுமின்றி இந்த பாடலுக்கு ஒரு மிகப்பெரிய சௌகரியம் உள்ளது. என்ன என்றால், பாடுவதற்கு இவன் ஆண், இவன் பெண், இவள் அணி, அலி என்ற பாலின வேறுபாடுகள் கிடையாது. பாடுவதற்கு இவன் பிராமணன், இவன் க்ஷத்ரியன், இவன் வைஷ்யன், இவன் சூத்ரன் என்ற வருண கிரமத்தில் உள்ள ஜாதி கிரமத்தில் உள்ள பாகுபாடுகள் கிடையாது. பாடுவதற்கு இவன் திருமணம் ஆனவன், இவன் திருமணம் ஆகாதவன், இவன் சந்நியாசி என்று சொல்லக்கூடிய ஆசிரம தர்ம கோட்பாடுகளோ வரமுறைகளோ கிடையாது. அதுபோல் பாடுவதற்கு இது பகல், இது இரவு, இது நடு இரவு, இது நடுப்பகல் என்ற காலபேதங்கள் கிடையாது. அதுபோல் பாடுவதற்கு இது சுத்தமான இடம், இது சுத்தம் இல்லாத இடம் என்ற இடவேறுபாடுகள் கிடையாது. அதுபோல் பாடுவதற்கு நான் குளித்து இருக்கிறேன், நான் குளிக்காமல் இருக்கிறேன் என்ற பாகுபாடுகள் கிடையாது. அதுபோல் பாடுவதற்கு நான் பிறப்பு தீட்டில் இருக்கிறேன், நான் இறப்பு தீட்டில் இருக்கிறேன், பெண்களுக்கான தீட்டில் இருக்கிறேன் என்ற பாகுபாடுகள் கிடையாது. இறைவனின் நாமங்களை, இறைவனின் பாடல்களை எப்பொழுது வேண்டுமானாலும், எங்கு வேண்டுமானாலும், எப்படி வேண்டுமானாலும் பாடிக்கொண்டே இருக்கலாம். ஆகையால் தான் இசை வழிபாடு என்ற ஒரு வழியே இருந்தது, இருக்கிறது. நாம் எங்கு என்ன செய்து கொண்டிருந்தாலும் மனதினால் இறைவன் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கலாம், அல்லது இறைவனது திருப்பாடல்களை பாடிக்கொண்டே இருக்கலாம், திருப்புகழை பாடிக்கொண்டே இருக்கலாம், திருவாசகத்தை பாடிக்கொண்டே இருக்கலாம், தேவாரங்களை பாடிக்கொண்டே இருக்கலாம். அல்லது இவை எதுவும் எனக்கு தெரியாது என்றால் நமக்கு தெரியாது என்பதற்காகவே இதிலே ஒரு மந்திரமும் உபதேசிக்கப்படுகிறது. ஆடும் பரி என்றால் மயில், வேல் அணி என்றால் வேல், வேல் என்றால் வேல், அணி சேவல் என்றால் துணை என்று பொருளாகும். ஆக வேலும் மயிலும் துணை எனும் மந்திரத்தை உபதேசித்து இந்த மந்திரத்தை ஆடும் பரி வேல் அணி சேவல் என என்று பாடும் பணியே பணியா அருள்வாய், இதையே நான் வந்து பாடிக்கொண்டிருக்க எனக்கு பணியாக அருள்வாய் என்று சொல்லுகிறார், என்று கேட்கிறார். இதில் பணி என்றால் செயல் ஆகும். செயல் என்றால் வடமொழியில் கர்மம் என்று சொல்லுவார்கள். நாம் இறைவனை அடைய, இறைவனிடம் நெருங்க நமக்கு இடையூறாக இருப்பது நமது கர்ம வினைகளாகும். இந்த கர்ம வினைகள் நமக்கு எப்படி வந்து சேர்ந்தது என்று பார்த்தோமேயாகில், ஏதாவது கர்மங்கள், அதாவது செயல்கள் மூலமாகவே அந்த செயலின் வினை, கர்ம வினையானது நமக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. ஆகையால் அந்த கர்ம வினையை ஒழிக்க என்ன செய்ய வேண்டும்? நாம் வேறு விதமான ஒரு கர்மத்தை கொண்டே அதை ஒழிக்க முடியும். ஆகையால் பாடுவதும் ஒரு கர்மமே ஆகும். அப்பொழுது அந்த ஆண்டவனை நினைத்து நான் பாடிக்கொண்டே இருக்க, இந்த கர்மமானது, இந்த சாதனையானது நாம் அறியாமல் நமக்குள்ளே ஊறி இந்த சாதனையே நமக்கு இறைவனை பெற்று கொடுத்துவிடும். மேலும் இந்த கர்ம வினை ஆனது எப்படி நம்மிடம் இருக்கிறது என்று பார்த்தோமேயாகில், மாயாமலம், கர்மமலம், ஆணவமலமாக நம்மிடம் இருக்கிறது. இதையே கந்தபுராண தத்துவம் பூரணமாக கூறுகிறது. மாயாமலமாக தாரகாசுரனும், கர்மமலமாக சிம்மமுகனும், ஆணவமலமாக சூரபத்மனும் இருந்தார்கள். அவர்களை திருவேலான ஞானவேல் அவர்களை அழித்து அவர்களுக்கு ஒரு மாற்றம் கொடுத்து அஞ்ஞானத்தை அழிவை ஞானமாக மாற்றி மயிலாக மாற்றி இறைவனிடமே இருக்க செய்தது. அதில் மூலமானது ஆரம்ப மலம், மூலமலமானது ஆணவ மலமாகும். அந்த ஆணவ மலத்திற்கு துணை புரிவதே மாயாமலமும் கர்மமலமும் ஆகும். ஆகையால் தாரகனையும் சிம்மமுகனையும் வதைத்து அந்த மூலமலமான ஆணவ மலத்தை உருமாற்றி அதை மயிலாக பிரணவமாக மாற்றி தனக்கு இருப்பிடமாக தன்னுடன் வைத்து கொண்டார் முருகப்பெருமான். ஆகையால் தான் அந்த மலத்தை அழித்த வேலும் மலம் அழிந்த ஆனந்த ஸ்வரூபமான அந்த மயிலும் இவை இரண்டும் அதில் ஒரு பக்கம் சேவலாகவும் மாறினது. ஆணவ மலமே இரண்டாக பிரிந்து ஒன்று மயில் வாகனமாகவும் இன்னொன்று இதனால் அடைந்தால் ஐயன் தலைமேலே ஐயன் தன்னை தலைக்கு மேல் வைத்து கொள்வார்கள் என்று காட்டும்படியாக சேவற்கொடியாக நின்றது. ஆகையால் வேலும் மயிலும் சேவலும் துணை என்று சொன்னால் நமக்கு இந்த கர்மங்கள் மலங்கள் மூன்றும் நீங்கி நாம் இறைவனை அடைவோம் என்று இந்த இறை வழிபாட்டை, அதாவது பாடல் பாடுதல் என்ற கீர்த்தனம் என்ற வழிபாட்டை முதல் பாடலால் நமக்கு உபதேசிக்கிறார் அருணகிரிநாதர். மேலும் இதை யாரிடம், எந்த உருவமாக இருக்கக்கூடிய ஆண்டவனிடம் எந்த பாவத்தில் பிரார்த்தனை செய்யப்படுகிறது என்று பார்த்தோமேயாகில், யானை சகோதரனே என்று நாம் ஒரு விஷயத்திற்கு முயற்சி செய்யும் பொழுது அதற்கு இடையூறு விளைவிப்பவரும் அந்த இடையூறை நீக்குபவரும் ஐயனின் அண்ணனான விநாயகப் பெருமானே ஆவார். ஆகையால் அவரையும் நினைத்து கொண்டு நாம் ஒரு விஷயம் செய்யும் பொழுது இடையூறுகள் நீங்கி நாம் ஆண்டவனை அடைய வழி கிடைக்கும் என்பதற்காகவே அவரது அண்ணனுடன் கூடிய தம்பியை நமது ஐயனை பிரார்த்தனை செய்ய சொல்லிக் கொடுக்கிறார் அருணகிரிநாதர். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா.